செங்குன்றம் அருகே உள்ள பாடியநல்லூர் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது.
பாடியநல்லூர் ஊராட்சி ஈஸ்வரன் கோயில் தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு அங்காளபரமேஸ்வரி அம்மன், கருமாரியம்மன், பெரியாயி, மதுரைவீரன், பவானி அம்மன், வராகி அம்மன் ஆகிய தெய்வங்களுக்கு ஜீர்ணோதாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா ஆலய நிர்வாகிகள் துரை, ரமணி, இராமமூர்த்தி, வரலட்சுமி, சூரியா, உமாபதி மற்றும் கிராம பொதுமக்கள் ஏற்பாட்டில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் விக்னேஷ்வரபூஜை, வடுகபூஜை, கன்யாபூஜை, சுமங்கலி பூஜை, தம்பதிபூஜை, கஜபூஜை, கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், அஷ்டலக்ஷ்மி ஹோமம், வாஸ்துசாந்தி, பிரவேசபலி, அங்குரார்ப்பணம், ரக்ஷாபந்தனம், கும்பஅலங்காரம், நாடிசந்தானம், பூர்ணாஹீதி உட்பட மூன்று காலயாகசாலை பூஜைகள் போன்ற பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் யாகசாலையில் சிறப்பு பூஜைகள் செய்த கலசங்களை மேளதாளத்துடன் கொண்டு வந்து பத்மநாபன் ஐயங்கார் குழுவினர்கள் விமானம் மற்றும் அங்காளபரமேஸ்வரி அம்மன், கருமாரியம்மன், பெரியாயி, ஸ்ரீ மதுரைவீரன், பவானி அம்மன், வராகி அம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் செய்து வைத்தனர். பின்னர் தீபாராதனை காண்பித்து பக்தர்கள் மீது புனித நீர் தெளித்தனர். இதனைத் தொடர்ந்து அம்மன் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தூப தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. விழாவிற்கு ஆலய பொறுப்பாளர்கள், சுற்று வட்டார பக்தர்கள், கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். முடிவில் ஆலயம் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.